ராஜுன்னு ஒரு எழுத்தாளர் இருந்தாருங்க. சுப்பிரமணிய ராஜு இல்லை, அவருக்கு முதல்ல மிலிட்ரியில இருந்துட்டு வந்து கலைமகள் எழுதிக்கிட்டு இருப்பாரு. கேப்டன் ராஜு என்னமோ அவர் பேர் எனக்கு மறந்துட்டேன். அவர் போய் ராகுல சாங்கித்யானம் சந்திச்ச போது அவர் கையை பிடிச்சிட்டு ஒரு வார்த்தை சொன்னாராம். என்ன தெரியுங்களா? அவர் போய் ராகுல சாங்கித்யானம் சந்திச்ச போது அவர் கையை பிடிச்சிட்டு ஒரு வார்த்தை சொன்னாராம். என்ன தெரியுங்களா? இறப்பதற்குள் பாலி மொழியை படித்து விடு அப்படின்னாராம். பாலி மொழியை படித்து விடு. இது என்ன மொழின்னு நமக்கு ரொம்ப பேருக்கு தெரியாது. பாலி ஒரு பழைய மொழிகளில் ஒன்றுங்க. நல்லா சொன்னா புத்தர் பேசிய மொழி பாலி. ஏன்னா மக்கள் மொழியில பேசணும்னு அவங்க விரும்பினாங்க. அதே மாதிரி ஜீசஸ் அவர் வந்து ஹீப்ருடைய கிளை மொழி ஒன்றை தான் பேசினார். அப்ப நம்முடைய தமிழ் கடவுள்கள் அதனாலதான் என்ன பண்றாங்கன்னா, சுந்தரா சொற்றமிழால் நம்மை பாடுக, நீ பாடு எனக்கு புரியும், எனக்கு தமிழ் புரியாதுன்னு யார் சொன்னா நீ பாடு. அதனால தானேங்க ஒரு பாட்டு பாடின உடனே ஒரு கடவுள் எந்திரிச்சு பின்னாடியே போயிட்டாரு. அதையும் சொல்றேன், இந்த கதையை சொல்றேன். இப்ப இங்க வாங்க, ராகுல சாங்கித்யான் பாலி மொழியை கற்க சொன்னார்னா பாலி மொழி படிச்ச ஆள் யாராவது இருந்திருக்காங்களா? இருந்தாங்க. அவரு சொன்னார், சிலப்பதிகாரம் பற்றி சொன்னார்ல, சிலப்பதிகாரத்தினுடைய ரெண்டாம் பகுதியை தெரியுங்களா? மணிமேகலை. இன்னும் சொல்ல போனா எனக்கு ஒரு சந்தேகம் உண்டு. சிலப்பதிகாரத்தை மணிமேகலை எழுதிய மதுரை, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, மதுரை கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார் சிலப்பதிகாரத்தையும் எழுதலாமோன்னு நினைச்சிருப்பாரோன்னு ஒரு சந்தேகம் எனக்கு உண்டு. அதுக்கு சந்தேகத்துக்கு ஆதாரம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சிலப்பதிகார புக்கு வாங்குங்க, அதனுடைய பதிகம்னு ஒரு பகுதி, முன்னுரைன்னு சொல்றோம்ல, அதில் இருக்கும். அதில் சேரன் செங்குட்டுவன் மலைவளம் காண வர்றான், இங்கே ஏதாவது அதிசயம் இருக்கான்னு கேட்குறான். அதில் ஒரு அதிசயத்தை சொல்கிறாங்க அங்கிருந்த வேடுவர்கள். ஒரு பெண்ணு மதுரையிலேருந்து அந்த பக்கத்துலேருந்து வந்தா, அவளுக்கு ஒரு மார்பகம் இருந்தது, தலைவிரி கோலமாக இருந்தா, ஒரு மேட்டில் நின்றுக்கிட்டு இருந்தா. 3 நாள் கழிச்சு ஒரு விமானம் வந்தது, அதில் ஒரு அழகிய சுந்தர புருஷன் வந்து அவளை கூட்டிட்டு போனா. இது நாங்கள் பார்த்தோம், அவள் யாருன்னு தெரியாது, அவன் யாருன்னு தெரியாது. சொன்ன உடனே அரசன் ஆச்சரியப்பட்டு ஒரு கேள்வி கேட்டாப்புல, அது யாரா இருக்கும், யாரா இருக்கும், தெரிஞ்சவங்க சொல்லலாமே, மதுரை பக்கத்துல வந்தான்னு சொல்றாங்களே, யாரா இருக்கும், யாரா இருக்கும்? அப்ப ஒருத்தர் எந்திரிச்சு எனக்கு தெரியுங்கிறார். நீங்க யாரு? நான் மதுரைக்காரன். மதுரை கூலவாணிகம்னா வேற ஒன்றும் பயப்படாதீங்க, வைக்கோல் அல்லது மளிகை பொருள். கீழமாசி வீதியில் இன்னைக்கும் அந்த தெரு கடைகள் இருக்கு. அவர் வியாபாரியா இருந்திருக்காரு. புலவர்கள்லாம் வேலையை நினைச்சு விடாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. பல புலவர்கள், மருத்துவர், அந்த நல்லந்துவனார் இது இருக்கு. இவரு எனக்கு தெரியும். எப்படி தெரியும்? நான் மதுரையில் இருந்தேன்.
இந்த கதையை நான் கேள்விப்பட்டிருக்கேன் சொல்றாரு. இதை நான் வகுப்பில் சொன்னபோது ஒரு பையன் எந்திரிச்சு என்ன கேட்டான் தெரியுமா? மதுரையை கண்ணகி எரிச்சப்ப எல்லாம் செத்து போயிட்டான்னு சொன்னாங்க, இவர் என்ன வெளியூர் போயிருந்தாரா? யார்? சீத்தலை சாத்தனார். எப்படி கேள்வி பாருங்க. அப்புறம் சொன்னேன், இங்கே வரு, ஒழுங்கா படி. கண்ணகி தீட்ட சொல்கிறா, ஆதார் கார்டு கொடுத்து இன்னென்ன வீட்டில் போய் பிடி, எல்லார் வீட்லேயும் பிடிச்சிடாது. மதுரையில் 2 பேர் சொல்லத்தாங்க நெருப்பு கேட்டுச்சு. ஒன்று கண்ணகி, இன்னொன்று திருஞான சம்பந்தர். பையவே சென்று பாண்டியர்க்காகவேன்னு ஒன்னே மெதுவாக போய் அப்படியே அந்த கூன்பாண்டியனை போய் பிடிச்சிக்கிடுச்சான் அந்த நெருப்பு. அதான் வெப்பு நோய் வந்தது. இங்கே கண்ணகி சொல்கிறா, அவ பட்டியலே கொடுக்குறாங்க. பார்ப்பார், அறவோர், பசு, பத்தினி பெண்டிர், மூத்தோர், குளவி, இவங்களெல்லாம் விட்டுட்டு விட்டுட்டு தீத்திரத்தார் பக்கம் சேர்மின். இப்போ ஒரு கேள்வி கேட்குறான், அந்த அம்மா ஏன் எரிக்கணும் மதுரையை? அதான் பாண்டியன் செத்து போயிட்டான், தப்பா திருப்பி சொன்னவன், ஒன்றுமே செய்யாத கோபுரம் தேவி செத்து போயிட்டா, அந்த எல்லாமே இதாகி போச்சு, அப்புறம் ஏன் பப்ளிக் ப்ராப்பர்ட்டி எரிச்சா? ஒரு கேள்வி கேட்கலாம்ல. ஏன்னா பொற்கொள்ளன் தண்டிக்கப்படலைங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. சிலப்பதிகாரத்தை பரட்டி பரட்டி பாருங்க, பொற்கொள்ளன் எங்க தண்டிக்கப்பட்டிருக்கான்? இல்லை, அவளுக்கு கோபம் வருது. அவர் எந்திரிச்சு கூலவாணிகன் சீத்தலை சார்ந்தர் எந்திரிச்சு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதையை பூரா சொல்லிட்டு இதை காப்பியமாக பாடலாம், அடிகள் நீரே அருளுக அப்படின்னு சொல்லி இளங்கோவடிகளை பார்த்து நீங்களே பாடுங்கன்னு சொல்கிறாருங்க. அதனால தான் அவர் என்ன செஞ்சார்னா 3 நீதிகளை அடிப்படையாக வச்சுக்கிட்டு, இப்போ அந்த பெரிய புத்தகமாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு 900 பக்கம் எழுதியிருந்து ஒருத்தர் கொண்டு ஒருத்தர் கொடுத்துருக்காரு. அவர் வாங்கி இதை பார்த்துட்டு இதில் என்ன சொல்லியிருக்கீங்கன்னு கேட்டாராம். எப்படி இருக்கும்? கடுப்பாக இருக்கும். புஸ்தகத்தை படித்தா படித்து பார்ப்பாங்களா, இதில் என்ன சொல்லியிருக்கீங்கன்னு என்ன அர்த்தம்? அவர் என்ன செஞ்சார் இல்லைங்களா, சுருக்கமாக சொன்னார். 3 விஷயந்தான் இதில் முக்கியமாக சொல்லியிருக்கேன். அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும். தப்பு பண்ணுறவன் எத்தனை பெரிய ஆளாக இருந்தாலும் அவனுக்கு தர்மம் அறம் யமனாக வந்து நிற்கும். பாருங்க, முதல் நீதி அரசியல் பிழைத்தோர்க்கு, ஏன்னா அவங்க தான் மக்களை ஆள்றவங்க, அறம் கூற்றாகும். அடுத்தது ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டுதும். இன்னொன்னு என்ன, அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும், உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர், ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டுதும் என்பது சூழ்வினை சிலம்பு காரணமாக நாட்டுதும் யாம் ஓர் பாட்டுடை செய்யுள். இதாங்க அவர் முன்னுரையில் கொடுக்கிறார். இந்த 3 நீதி இதான் முக்கியம். இப்போ ஒரு கேள்வி கேட்போம். ஆமா, விதி நம்மளை தேடி வந்து பிடிச்சிருமா? நாலடியார்னு ஒரு நூல் இருக்கு, போறப்ப வாங்கிட்டு போங்க. 11 கீழ்கணக்கு நூலில் ஒன்று. ஒரு ஆள் எழுதலை, 400 சமண முனிவர்கள் எழுதுனது. நான் அடிக்கடி என்னுடைய இதில் சொல்லிக்கிட்டே இருப்பேன். என் இனிய நண்பர் பத்மஸ்ரீ கமலஹாசன் அவர்கள், அவர் கூட இங்கே புத்தக திருவிழாவுக்கு வர்றாராம். அது பெரிய சந்தோஷமான செய்தி. நாலடியாரை பற்றி அடிக்கடி பேசிக்கிட்டே இருப்போம். அந்த நாலடியாரில் ஒரு செய்தி அருமையாக சொல்கிறாங்க. எப்படி வினை நம்மை வந்து தீண்டும் ஒரு கேள்வி கேட்குறோம். செஞ்ச வினை 500 கோடி மக்கள்ல, இந்தியாவில் 130 கோடி மக்கள்ல, அப்புறம் தமிழ்நாட்டில் ஒரு 10 கோடி மக்கள்ல, அப்புறம் அதில் எங்கள் தெருவில் எங்கள் வீட்டில் நான் படுத்திருக்க கட்டில் விதி வந்து கேட்குறோம்ல. அதுக்கு அவன் ஒரு உதாரணம் சொல்கிறாங்க. 1000 மாடுகளுக்கு நடுவே முந்தா நாள் போட்ட கண்ணுக்குட்டியை விட்டோம்னா அவங்க அம்மாவை கண்டுபிடிச்சு போயிருமா. பல்லாவில் உய்த்து விடனும் குலக்கன்று தாய் நாடி செல்லலே போல, டேய் விதி உன்னை நாடி வரும்டா அப்படிங்கிறான். இப்ப எத்தனை செல் அடிச்சாலும் நம்ம செல்லை கண்டுபிடிக்கிறோம்ல. நீங்க யோசிச்சு பாருங்க. ஒரு நான் கார்ல போயிட்டு இருந்தான், திடீர்னு நான் அந்த கையில பேசிக்கிட்டு இருந்த செல்லை காருக்குள்ளே போட்டேன். எங்கனக்குள்ள போட்டோம்னு தெரியல, உள்ளே போயிருச்சு. உடனே என் ஓட்டுநர் டக்குன்னு சொன்னார், கவலைப்படாதீங்கய்யா, செல்ல செல்லால் எடுப்போம் அப்படின்னாரு. ஃபோன் போட்டார், கண்டுபிடிச்சி எடுத்துட்டேன். முள்ள முள்ளால் எடுத்தது அந்த காலம், செல்ல செல்லால் எடுக்கிறது இந்த காலம். இந்த கை தட்டின ரெண்டு பேருக்கு நட்டி, ஏன் சும்மா தானே உட்காந்துருக்கீங்க, ஏதாவது ஒரு வேலையை பார்க்க வேணாமா வந்ததுக்கு? 4 புத்தகமாவது வாங்கிட்டு போகணும். நான் இப்போ சொன்ன புத்தகத்தில் இப்போ எனக்கு என்னன்னு தெரியுங்களா, அது நேரம் இல்லை, இல்லைன்னா கேள்வி பதில் மாதிரி வைக்கணும். நான் பேசிக்கிட்டே வருவேன். அந்த அந்த என்ன அந்த இது சொன்னேன் சொல்லுங்க அப்படின்னு கேட்டா சொல்லணும் எந்திரிச்சு. அப்படி மாத்திரம் வச்சோம்னு வச்சுக்கோங்க, அங்கே சொல்லிட்டு போவாங்க. மாப்பிள்ள போகாத, அவன் நல்ல மனுஷன் நினைச்சோம். நடு நடுவில் கேள்வி கேட்குறானியா. நல்ல வேளை கிளம்பிட்டேன். தடுத்தாட்கொண்ட புராணம் மாதிரி டைவர்ட் பண்ணி விட்டுருவாங்க, டேக் டைவர்ஷன் அப்படின்னு. என்ன படிச்சிருக்கோங்கிறது நமக்கு தெரிஞ்சா தானங்க முடியும். இன்னொன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, மேடை கிடைச்சும் நாங்கள் மேலே உட்காந்துருக்கோங்க. எங்களை காட்டிலும் படித்த, எங்களை காட்டிலும் அறிவுடைய சான்றோர் பெருமக்கள் எத்தனை ஆர்வத்தோடு வந்து கீழே உட்காந்துருப்பீங்க. ஒரு கிராமத்துக்கு போயிருந்தேங்க. ஒரு கிராமத்தில் அந்த ஊரில் புரியுமா புரியாதவன்னு நான் பட்டிமன்றம் பேசுகிறப்ப விளக்குறேன். மொதல் பட்டிமன்றம் நான் தான் சுதந்திரத்துக்கு பிறகு. அது வரைக்கும் யாரும் அங்கே எந்த கூட்டம் போடலை. பட்டிமன்றம்னா என்னன்னு சொல்கிறேன், எப்படி தெரியுங்களா? இந்த பக்கம் 2 பேர், இந்த பக்கம் 2 பேர் இருக்காங்க. நான் உடனே உதாரணம் சொல்கிறேன், நல்லா கவனிச்சுட்டே வாங்க. இதுக்கு உங்களால் விடை சொல்ல முடிஞ்சுச்சுன்னா நான் 100 ரூபாவோட கொடுப்பேன். அது இப்படியெல்லாம் பரிசு அறிவிச்சா தான் யாரும் கேட்பாங்க ஓட்டுக்கு. 500 ரூபாயா?
இவங்க எவ்வளோ தர்றாங்கன்னு தெரியல எனக்கு. புத்தகம் கொடுப்பாங்க, அது ஒன்றும் இல்லை. பார்த்தீங்களா, பணம் வந்தால் எல்லாம் மறந்து போது பாருங்க. பட்டிமன்றம்னா என்னன்னா, இது ஒரு இலக்கிய வயல். உதாரணத்தை பாருங்க, நான் சொல்றத. இது ஒரு இலக்கிய வயல். இந்த அறிஞர்கள் எல்லாம் இந்த இலக்கிய வயலில் தங்களுடைய கருத்து பயிரை நடுவார்கள். விவசாயம் கருத்து பயிரை நடுவார்கள். நீங்கள் கைதட்ட வேண்டும், சிரிக்க வேண்டும். அது அந்த பயிர் வளர்வதற்கு உரம் போட்டதை போலாகும். எப்படி பாருங்க, உதாரணத்தை எப்படி கொண்டு வர பாருங்க. நான் அவர்கள் கருத்து பயிரை நடுவார்கள். இது இலக்கிய வயல். நீங்கள் கைதட்டலாம், சிரிக்கலாம், அது அந்த பயிருக்கு உரம் போட்டது போலாகும். அப்ப கீழே இருந்து ஒருத்தன் சொன்னாங்க, மயக்கம் போட்டு விழுந்துட்டேன். என்ன தெரியுங்களா? ஒண்ணுமே இல்லை, வெத்தலை வாக்கு போட்டுட்டு இருந்தா இருந்தாலும். என்ன தெரியுமா? ஒரு நிமிஷம் யோசிக்க டைம் கொடுத்தேன் உங்களுக்கு, நீங்க சொல்லலை. நான் எப்படி சொன்னேன்? இலக்கிய வயல், கருத்து பயிர், நான் நடுவேன், வாங்கி நடுவேன் அப்படி சொல்லிட்டு வர்றப்ப அப்படி வெத்தலை வாக்கு போட்டு இருந்தாலும் மொத்தத்தில் அறுப்பீங்க அப்படின்னாரு. மொத்தத்தில் அறுப்பமா? இது ரொம்ப பேத்துக்கு புரியல. இப்போ இன்னும் என்ன ஆக போகுதுன்னா, நான் இங்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், இங்கே ஒருத்தர் உட்காந்து மொழிபெயர்ப்பு இந்த இதுகளில் சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி மொழிபெயர்ப்பு சொல்லணும் போல் இருக்கு. பாருங்க, பேச்சில் மாத்திரம் கூடவே வந்தால் தான் ஜெயிக்க முடியும். இல்லாட்டி பேச்சாளர் போயிடுவார். எதுக்கு சிரிச்சோம்? இந்த இங்கிலீஷ் படம் பார்க்குறப்ப சில பேர் தெரிஞ்சு சிரிப்பாங்க, சில பேர் சிரிக்கிறவனை பார்த்து பார்த்து சிரிப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? எங்கள் ஊரில் மாப்பிள்ளை விளையாடுன்னு ஒரு தேட்டர் இருக்குது. அதில் தினம் அதில் இப்போ இங்கிலீஷ் படம் தான் போடும். அதில் வந்து கூட்டத்தோட படம் பார்த்துட்டு இந்த சிரிக்கிறவங்களை பார்த்து ஒருத்தன் கேட்டுக்கேன்டா மாப்பிள்ளை அவங்க மாத்திரம் சிரிக்கிறாங்க, அடுத்த சீனில் நம்ம சிரிப்போம்டா, நம்ம என்ன காசு கொடுக்கலையா? அதில் 2 தேட்டரு. அதில் ஒருத்தர் இடவேளை வரைக்கும் மேலே பார்த்து வந்து கீழே வந்துட்டான். இடவேளை விட்ட பிறகு பாப்கார்ன் வாங்கிட்டு கீழே இந்த தேட்டருக்குள்ளே போயிட்டான். ரெண்டு இங்கிலீஷ் படம் தானே, அதுக்குள்ளே படத்தை மாற்றிட்டாங்க அப்படிங்கிறான். நீ மாறி வந்திருக்க, இருக்கட்டும். எல்லா செய்திகளும் பாருங்க. சிலப்பதிகாரம், மணிமேகலை, நான் சொன்னல ஐம்பெருங்காப்பியங்கள், அதில் ரெண்டாம் பாகம். அதை சொன்னா மணிமேகலையை படித்து பார்த்தீங்கன்னா பௌத்த கருத்துக்கள் அத்தனை இருக்கும். ஏன் பாலி மொழின்னு நான் சொல்ல வந்தேன் தெரியுமா? சீத்தலை சாத்தனாருக்கு பாலி மொழி தெரியும், அதான் முக்கியம். மதுரையிலிருந்து நான் இப்போ பாலித்தீவு போயிட்டு வந்தேங்க. இந்தோனேஷியா போன போது நான் அவங்ககிட்ட வேண்டுகோள் வச்சது என்னன்னு, நீங்கள் பணம் தர்றீங்களோ இல்லையோ, என்னை ஒரு நாளைக்கு பாலித்தீவு கூப்பிட்டு போகணும். கூட்டிகிட்டு போனதில் ஒரு லாபம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அங்கு நான் மணிமேகலைக்கு கோயிலை பார்த்தேன். ஞாபகம் வச்சுக்கோங்க, மணிமேகலைக்கு அங்கு வாழுகிற தமிழர்கள் கோயில் வச்சிருக்கிறாங்க.
அதில் பௌத்த கருத்துக்களை அள்ளி வீசுவாருங்க. என்ன நீ பெருசா அந்த உடம்பு அப்படிப்பட்ட உடம்பு இப்படிப்பட்ட உடம்புன்னு பேசுற, இது சாதாரணம் இல்லை. வினையின் வந்தது வினைக்கு விளைவாவது, புனைவன நீங்கின் புலால். இருக்கிறதெல்லாம் கழட்டிட்டோம்னா இது என்ன தெரியுமா? வெறும் உடம்பு கரிதானா. பற்றின் பற்றிடம் குற்றக்கொள்களம் அவலக்கவலை கையாறழுங்கள் தவலா உள்ளம் தன்பால் உடையது. மணிமேகலையை பார்த்துட்டு அவளை காதலிக்க ஓடி வர்றான் அந்த உதயகுமாரன்கிறவன். அப்ப ரொம்ப அழகா அவளுடைய தோழி தடுத்து சொல்றா. யார்? மணிமேகலையுடைய தோழி தடுத்து சொல்றா, சுதமதி அவ பேர்களை பாருங்க. டேய் என்ன இந்த உடம்பு பெரிய உடம்பு, இதை பார்க்க வர்ற, இதெல்லாம் உடம்பு இப்படி தாண்டா இருக்கும். இன்னொன்னு, அரசன் மகன் தப்பு செய்றாங்க. தப்பு செஞ்சதை பார்த்த உடனே அந்த தெய்வம் மணிமேகலா தெய்வம் கனவுல தோன்றி அந்த அரசனுக்கு ஒரு வார்த்தை சொல்லுது. மன்னா கவனமாறு, உன்னுடைய மகனாகி இளவரசன் தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கான், ஏதாவது செஞ்சா என்ன தெரியுமா? கோணிலை திரியின் கோள் நிலை தெரியும். செங்கோல் கேள்விப்பட்டிருக்கீல்ல? கோல் நிலை திரியின் கோள் நிலை தெரியுமா? விண்கோள் நிலை தெரியுமா? கோணிலை திரியின் கோள் நிலை தெரியும், கோள் நிலை திரியின் மாறி வரங்கூறும், மாறி வரங்கூறின் மண்ணுயிர் இல்லை, மண்ணுயிரெல்லாம் மண்ணால் அரசனின் இன்னுயிர் போல. இந்த பாரு, உன் ஆட்சி உங்ககிட்ட இருக்காது, ஞாபகம் வச்சுக்கோ. எது 2000 வருஷத்துக்கு முதல்ல சொன்னது. இது யாராவது ஓடியாந்து கேட்ட பிறகு தேர்தல் கூட்டம் ஆரம்பிச்சிட்டாங்க போல் இருக்கே. அப்படி இல்லை. மணிமேகலையில் வரக்கூடிய வார்த்தை பல இடங்களில் சிலப்பதிகாரம் தான் நீங்கள் பேசி கேள்விப்பட்டிருப்பீங்க. நாலடியாரும் மணிமேகலையும் கட்டாயம் படிக்கணுங்க. அது சமண காப்பியம், அது பௌத்த காப்பியம். நமக்கு தேவாரம் திருவாசகம் இருக்கு, இல்லைன்னு சொல்லலை. இப்போ திருவையாறு போயிருந்தேன். உள்ள நுழையிற போது அந்த ஊருடைய சிறப்பு என்னன்னு ஒருத்தர் கேட்டேன். எனக்கு ஏற்கனவே போயிருக்கேன், இருந்தாலும் கேட்ட உடனே இங்கே அசோகா அல்வா கிடைக்கும், ரொம்ப சந்தோஷம், ரைட்டு. ஏன்னா நம்ம சொல்லி வச்சிருக்கோம், திண்டுக்கல் மலைப்பழம், பழனி பஞ்சாமிர்தம், இப்படி ஒவ்வொரு ஊருக்கும் திருநெல்வேலி அல்வா அப்படி ஞாபகம் வச்சிருக்கோம். அங்கே உள்ள நுழையிறப்ப நமக்கு என்ன தெரியுமா சந்தோஷம்? 7ஆம் நூற்றாண்டில் அவர் உள்ளே போறாருங்க திருஞான சம்பந்தர். 5 6 பாய்கின்ற இடம் ஐயாரப்பர். அங்கே ஒரு பக்கம் மத்தளம் வாசிக்கிற சத்தம் கேட்குது, பெண்கள் நடனம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, அந்த முழவுன்னு ஒரு கருவி சொல்கிறான். அந்த கருவி சத்தத்தை கேட்டால் தும் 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 சத்தம் கேட்குமா. சத்தம் கேட்டால் மேகம் கூடுதாக்குன்னு நினச்சி குரங்குகள்லாம் ஏறி மரத்தில் ஏறி இப்படி கையை வச்சு பார்க்குதாங்க. எப்படி மேகம் கூடுதான்னு பார்க்குதான். இப்படி கையை வச்சு நம்ம பார்ப்போம் தெரியுமா? நம்மளை மாதிரி குரங்கு பார்க்குதுன்னு சொல்லக்கூடாது, குரங்கு மாதிரி நம்ம பார்க்குறோம். ஏன்னா அதுதானே சீனியர். யோசிச்சு பாருங்க, ஒரு குரங்கு ரூம்குள்ளே அடைச்சி போட்டு ஒரு விஞ்ஞானி ரொம்ப நேரம் கழிச்சு கதவை திறக்காம ஓட்ட வழியாக பார்த்துருக்காரு, அது என்ன செய்யுதுன்னு. அது அங்கிட்டு இருந்து இவரை பார்த்துக்கிட்டு இருந்திருக்கு.
இவர் என்ன பண்றாருன்னு அப்புறம் உள்ளே போய் என்ன பண்ணாரு, வாழைப்பழத்தை கட்டி மேலே தொங்க விட்டு இந்த குரங்கு இது எப்படி எடுக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்னு யோசிச்சு ஒரு டேபிளை தூக்கி போட்டார். இது மேலே ஏறி பிடுங்கும். அப்புறம் ஒரு ஏணியை வச்சார், அது மேலே ஏறி பிடுங்கும். அப்புறம் ஒரு குச்சியை கொண்டு வச்சார், இதை தட்டி பறிக்கும். எல்லாம் பண்ணிட்டு குரங்கு அவுத்து விட்டார். இவர் தலையில் ஏறி அது பிடிங்கிட்டு போயிடுச்சு அப்படியே. அது யோசிச்சுக்கிட்டே இருந்திருக்கு. இவர் தான் பழத்துக்கிட்ட ரொம்ப நிற்கிறாரு. திருஞான சம்பந்தர் சொல்றாருங்க, இந்த ஊர்ல இருக்கக்கூடிய சிவபெருமான் எப்படிப்பட்டவர் தெரியுங்களா? நமக்கு கடைசி நேரம் என்று ஒன்று வருமானால், அன்னைக்கே கொரோனா இருந்திருக்குமோன்னு தெரியாங்க. சளியை பற்றி சொல்றாருங்க அந்த பாட்டில். 3 வகையான நோய் தான் சொல்லுவான் சித்த வைத்தியத்தில். அதாவது பித்த உடம்பு, வாத உடம்பு, சைத்தியம். சைத்தியம்னா சளி உடம்பு. சில பேர் லேசா ஏசியை போட்டு விட்டோன்னு 16 தும்மல் தும்மி காட்டுவாங்க தெரியுமா, அணைச்சிருன்னு அர்த்தம். இப்ப இது சளி உடம்பு. இவர் சொல்றாரு, கடைசி நேரத்தில் தொண்டைக்கும் நெஞ்சுக்கும் இடையில சளியில உயிர் ஊசலாடுகிற போது இந்த ஐயாரப்பன் என்ன செய்வாராம், வந்து காப்பாற்றுவாராம். அந்த நேரத்தில் நம்ம கோமா ஸ்டேஜுக்கு வேற போயிருவோம். அப்படிப்பட்ட இந்த ஊருக்குள்ள நான் வர்றேன். இங்கு பெண்கள் நடனமாடுகிறார்கள், முழவு சத்தம் கேட்குது, குரங்குகள்லாம் மரத்தில் ஏறி பார்க்குது. இதுதான் திருவையாறு. புலனைந்தும் புலனைந்தும் நல்லா தெரிஞ்சுக்க, நமக்கு ஐம்புலன்னு சொல்றோம்ல, புலனைந்தும் பொறி கலங்க நெறி மயங்கி அறிவழிந்துட்டு, இது வந்துச்சுன்னா கோமா ஸ்டேஜ்னு அர்த்தம். பொறிகலங்க நெறிமயங்கி அறிவழிந்திட்டு ஐமேலுந்தி அலமந்த போதாக அஞ்சேல் என்று அருள் செய்வார் அமருங்கோயில். அப்படிப்பட்ட நேரத்திலும் வந்து காப்பாற்றக்கூடிய சிவபெருமான் இருக்கின்ற இடம். பலம் வந்த மடவார்கள் நடமாட முழவதிர மழை என்றஞ்சி சிலமந்தி அலமந்து மரமேறி முகில் பார்க்கும் திருவையாறு. இந்த ஊர் எப்படிப்பட்ட ஊர்னா அப்படிப்பட்ட திருவையாறு. வெறும் பக்திக்காக எல்லாம் படிக்கிறது இல்லைங்க. இப்ப நீங்க கபாலீஸ்வரர் கோயிலுக்கு போறீங்க, போன உடனே என்ன பொங்கல் மிளகு விட தீர்ந்து வச்சா சிவபெருமானே என்ன இப்படி சோதிக்கிற? அங்க என்ன நடந்துச்சு? பூம்பாவைங்கிற அந்த பெண்ணை திருஞான சம்பந்தர் கல்யாணம் பண்ணி கொடுக்குறதுக்காக வளர்த்தாங்க. இறந்துட்டா. சாம்பலை வச்சிருந்தாங்க. அந்த சாம்பலை வச்சு குடத்தை வச்சிருந்த உடனே இவர் போனார். தமிழால் செத்தவனை பிழைக்க வைக்க முடியும்னு காட்டுறதுக்காக ஒரு பாட்டுங்க, பட்டிட்ட புன்னகைன்னு அந்த பாட்டு 10-11 பாட்டு கொண்ட தேவாரம். அவர் பாட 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 அந்த சாம்பல்ல இருந்து கிராபிக்ஸ் மாதிரி அந்த பெண் எந்திரிக்கிறாங்க. இதை நான் சொன்னப்போ ஒருத்தர் கேட்டார், புழுகிறதுக்கு ஒரு அளவு இல்லையா, சாம்பல்ல இருந்து மனுஷன் வருவானா? நான் திருப்பி கேட்டேன், ஃபீனிக்ஸ்னு ஒரு பறவை மாத்திரம் சாம்பல் இருந்து வருதுன்னா அதை படித்து கைதட்டுற, இதை மாத்திரம் நம்ப மாட்டேங்கிற. நமக்கு எது சொன்னாலும் வெளிநாட்டுக்காரன் சொன்னா தான் நம்புவோம். என்றார் சார்ஜ், என்றார் லியட்ஸ், என்றார் முனியாண்டி, ஒத்துக்கிற மாட்டோம் போங்க.
இப்படி கூட யோசிச்சு பாருங்க. எப்போ பார்த்தாலும் இங்கிலீஷ் பட பேர் மாதிரியே நம்மளும் தமிழ் படத்தில் வைக்கிறோம்ல. என்னைக்காவது ஹாலிவுட்டில் 3 முனியாண்டிகள்னு பேர் வச்சிருக்காங்களா? வரலையே. சரி, முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பாட்டு கேட்டால் கடவுள் எந்திரிச்சு வருவார்னு நான் சொன்னேன் முதல்ல, அப்புறம் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அது உங்களுக்கு மறந்துருந்தாலும் நான் மறக்க மாட்டேன். காஞ்சிபுரத்தில் 12 ஆழ்வார்கள் ஒருத்தர், அவருடைய சீடர் ஒருத்தர், கணிகண்ணன் அவன் பேர். இந்த மன்னர் கூப்பிட்டு, என் மேலே ஒரு பாட்டு பாடு. நான் பாட மாட்டேன், உன் குருநாதரை பாட சொல்லு. நானாக தப்பித்தவரி பாடிடுவேன், அவர் பாட மாட்டார். அப்போ 2 பேரும் இங்கே இருக்கா, இங்கே ஊரை விட்டு போங்க. அப்போ எல்லாம் ஒரு நிமிஷத்தில் போக சொல்லிடலாம். சிரமறுத்தல் வேந்தனுக்கு பொழுதுபோக்கும் சிறிய கதை, நமக்கெல்லாம் உயிரின் வாதை, பாரதிதாசன். சிரமறுத்தல், அவன் சொன்னபடி கேட்கல, தலையை வெட்டிடு, அவ்வளோதான், முடி வெட்டுற மாதிரி சொல்லுவாங்க, தலையை வெட்டிடு. சிரமறுத்தல் வேந்தனுக்கு பொழுதுபோக்கும் சிறிய கதை, புரட்சி கவியில் எழுதுவார்னு நினைக்கிறேன். இங்கே ஊரை விட்டு போங்க 2 பேரும். அவன் வருத்தத்தோடு வந்தான் கணிகண்ணன். அவர் கேட்டார், என்னன்னு. என்னைய போக சொல்லிட்டார் ஊரை விட்டு. அப்படியா, நானும் தானே? ஆமாம். சரி, நம்ம 2 பேரும் போனால் அந்த பெருமாள் ஏன் படுத்திருக்காரு? திரும்பி பார்த்து, நாங்கள் போகிறோம், நீ படுத்திருக்க போறியா? உடனே பெருமாள் பாயை சுருட்டிக்கிட்டு, அவர் பாருங்க போகிற இடத்துல சில பேர் இந்த சேரை தூக்கிட்டே போவாங்க எங்கே போனாலும் போய் உட்காந்துக்கிறதுக்கு. பாயை சுருட்டிக்கிட்டு கிளம்பி போயிட்டார். ராஜா மறுநாள் வந்து பார்க்குறான், கோயிலில் சிலையை காணோம்ல, சாமியவே காணோம். எங்கே போடுவாங்க? ஓரிக்கைன்னு ஒரு ஊர் காஞ்சிபுரம் பக்கத்தில், ஒரு நாள் இருக்கைன்னு அர்த்தம், ஓரிக்கை. அங்கே போய் பார்த்தா அவர் பெருமாள் படுத்திருக்காரு, இவங்க உட்காந்துருக்காங்க. பெருமாளை போய் கும்பிட்டு வந்துடணும், ஊருக்கு வாங்க. அவர் வந்தா தான் நான் வருவேன். அவர் காலில் போய் விழுந்த அரசன். அவர் சொன்னார், இவன் வந்தா தான் நான் வருவேன். அவங்க காலில் விழுந்தார். எப்பா வாங்கப்பா 3 பேரும். உடனே இவர் திரும்பி, சரி போகலாம் பெருமாள் எந்திரி போவோம். திருப்பி சுற்றிக்கிட்டு அங்கே வந்து படுத்துட்டார். கணிகண்ணன் போகின்றான், கணிகண்ணன் போகின்றான், என் சீடன் போகின்றான். காமரு பூங்கச்சி, காஞ்சிபுரம் காமரு பூங்கச்சி. மணிவண்ணா, என்ன அழகான பேர் பாருங்க, மணிவண்ணா நீ கிடக்க வேண்டா, துணிவுடனே சென்னா புலவன் யான் செல்கின்றேன், நீயும் முந்தன் பைனாக பாய் சுருட்டி கொள். அவர் தான் சொல்லியிருக்காரு, சுருட்டிட்டு வாங்க, போகிற இடத்துல உனக்கு படுக்கிறதுக்கு இடமெல்லாம் போனாலும் போகும். ஏன்னா சில பேர் எங்கே போனாலும் தொட்டி கயிறு, கரும்பு கயிறு எல்லாம் கொண்டு வருவாங்க. பிள்ளை அது கேட்கும், அது கேட்கும், இது கேட்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது செக் பண்ணால் அவங்களே அரண்டு விழுந்துருவாங்க, அத்தனை இருக்கும். சொல்லிட்டு சரி திரும்பி வர சொன்னோடனே அதுக்கு ஒரு பாட்டு, கணிகண்ணன் போக்கொழிந்தான் வந்தான், நீ உந்தன் பையனாக பாய் விரித்துக்கொள், படுத்துக்கோ வா போலாம்.
பாட்டு மூலமாக, தமிழ் பாட்டு மூலமாக கடவுளை ஈர்க்க முடியுமா? ஈர்க்கலாமுங்க. குழந்தைகளை ஈர்க்க முடியுமா? ஈர்க்கலாங்க. காட்டு விலங்கறியும் கைக்குழந்தை தான் அறியும் பாட்டின் இசையதனை பாம்பறியும் பாரதி. எப்படி? இதான் நிறைவான சொல்லு. எப்படி சொல்லலாம் அப்படின்னா, விளாத்திக்குளம் சாமிகளை பற்றி சொல்லுவாங்க. அவர் பாடினார்னா யார் யார் வந்து உட்கார்ந்து கேட்பாங்க தெரியுங்களா? தியாகராஜ பாகவதரும் பியு சின்னப்பாவும் கேபி சுந்தராம்பாளும் யாரெல்லாம் நம்ம சூப்பர் ஸ்டார் நினைக்கிறோமோ அவங்க கீழே உட்கார்ந்து கேட்பாங்கன்னா சாமி பாடினார்னா. மைக்கெல்லாம் இல்லை, லைட்டெல்லாம் இல்லை, நிலா வெளிச்சம், 10,000 பேர் கூடியிருக்காங்க. அவர் பாடுறாருங்க. அப்படி பாடுற போது நான் அங்கே விளாத்திக்குளம் அந்த இதுக்கு போயிருக்கேன். எப்போ பார்த்தாலும் நான் ரஷ்யா போனேன், அங்கே போனேன், இங்கே போனேன்னு சொல்லிட்டு இருந்தால் நம்ம கூட இங்கேயும் போயிருப்பேன். அப்போ திடீர்னு கூட்டத்தில் சலசலப்பு. அவர் கண்ணை மூடி சாமி பாடிட்டு இருக்காரு. அப்புறம் சலசலப்பு அடங்கிருச்சு. ஆனால் அவர் காதில் கேட்டார். கேட்டுட்டு என்ன நடுவில் சலசலப்பு அப்படின்னு கேட்டார். இல்லை இல்லை, ஒரு நல்ல பாம்பு வந்துருச்சு அப்புறம் அப்படின்னு கேட்டுக்காரு. அடிச்சு கொன்னுட்டோம். இந்த பாவிகளா, ஒரு ரசிகனை கொன்னு விட்டீங்களாடா. அந்த பாம்பு வைப்ரேஷனில் வந்திருக்குங்க. உங்களுக்கு தெரியுமா, பாம்புக்கு காது கிடையாது, காது கிடையாது, அதுக்கு கட்செவி. அதனால தான் இப்போ நம்ம வந்து தினமணியில் கூட கட்டுற எழுதுறப்ப கட்செவின்னு போடுறாங்க. எதை? வாட்ஸ்அப்பை வந்து கட்செவிங்கிறாங்க. கண்ணையே செவியாக முடியுது. அதாவது இப்படி தமிழில் சொல்கிறேனே, லைட் வேவ்ஸை சவுண்ட் வேவ்ஸாக மாற்றிக்கிறோம் பாம்பு, அவ்வளோதான். அப்போ மகுடிக்கு எப்படி ஆடுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மகுடியை வாசிக்கிறப்ப அவன் பண்ணுறான் பார்த்தீங்களா, அந்த வைப்ரேஷனில் தான் அது பார்க்குமா. இப்போ நீங்கள் டிஸ்கவரி சேனலில் முந்தையெல்லாம் பாம்பு பொந்துக்குள்ளே போகிற வரைக்கும் தானே காட்டுவாங்க. இப்போ கேமரா உள்ளே போகுது. ஒன்று நினைவு வச்சுக்கோங்க, கிராமத்து ஆட்களுக்கு இருக்கிற அறிவு நமக்கு இல்லைங்கிறதுக்கு ஒரு அடையாளம். பாம்பு உள்ளே நுழைஞ்ச உடனே அதை பிடிக்கணும்னோ எதுவோ செய்யறதுக்காக நீங்கள் கையை விட்டுறக்கூடாதான். ஏன் தெரியுமா? பாம்புட்ட ஒரு அபூர்வமான பழக்கம் உண்டு. உள்ள நுழைஞ்ச உடனே பாம்பு உடம்பு போயிட்டே இருக்குங்கள, நம்ம நினைக்கிறோம் அது உள்ளே போதாக்குன்னு. போன உடனே தலையை திருப்பிக்கிறமாங்க. தலையை திருப்பிக்கிட்டு உடம்பு உள்ள இழுக்குமா. யார் கை வச்சாலும் ஒரே போடு. என்ன யுக்தி பாருங்க, பாம்பு உள்ள போறப்ப தலையை திருப்பி வச்சுக்கிட்டு உள்ள இழுக்கிறது அப்படியே. இது இப்ப இந்த விஷயத்தை நினைச்சு பாருங்க. எல்லாவற்றையும் தெரிஞ்சுக்கிட்டா தாங்க முடியும். ஒரு நல்ல ரசிகனை கொன்னு விட்டியாடா அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்போ அமிதாப் பச்சன் வந்து இளையராஜா அவர்களுக்கு 1000வது பாட்டுக்கு படத்துக்கு இசையமைச்சதுக்கு ஒரு விழா கொண்டாடினார் முதல்ல. தாரத படம் தான் 1000வது படம்னு நினைக்கிறேன். சரியா தப்பான்னு தெரில, பரவாயில்ல, அதனால ஒன்றும் இல்லை. அப்போ அவர் ஒரு விஷயத்தை சொன்னாருங்க. பொள்ளாச்சிக்கு மேலே வால்பாறையில் ஒரு டூரிங் தேட்டரில் ஒரு படம் போட்டு ஒரு பாட்டு ஒன்று, கற்பூர பொம்மை ஒன்று அப்படின்னு ஒரு பாட்டு. அதில் அந்த மு மேத்தாவுடைய பாட்டு அது. கற்பூர பொம்மைங்கிற பாட்டுக்கு அந்த சமயத்தில் ஒரு யானை வருமாமுங்க. அங்கே ஒரு ஷோ தான் போடுவாங்க, 7:30 மணிக்கு போட்டு இரவு 11 மணிக்கு முடிஞ்சிருமா. அந்த பாட்டு வர்ற நேரம் பார்த்து அந்த யானை வந்து நின்றுட்டு போயிருமாங்க. படம் 40 நாள் ஓடி இருக்கு. 41வது நாள் வேற படம் போட்டிருக்காங்க. அந்த யானை வந்துட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு போயிடுச்சு. என்னன்னு அந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்கிட்ட கேட்டப்ப அவர் சொன்னார், அதனுடைய குட்டி இந்த மின்வேலியில் பட்டு இறந்து போச்சாங்க. அது என்ன பண்ணியிருக்கு, ரொம்ப மதம் பிடிச்ச மாதிரி துக்கம் தாங்க முடியாமல் நிறைய அதை அழிச்சிருக்கு. அப்போ தான் இந்த பாட்டை கேட்டுட்டு அது அங்கேருந்து வந்து இங்கே அமைதியாகி 40 நாள் தொடர்ந்து கேட்ட அந்த யானைக்கு அந்த மதம் தெளிந்தது என்றால் இளையராஜாவால் ஒரு யானையை ஈர்க்க முடியும்னா எப்படின்னு பாருங்க. இது நீங்கள் பெருங்கதைன்னு ஒரு நூல் இருக்குது தமிழில், பெருங்கதை, கொங்குவேளிருடைய கதை இது. அதில் யாழ் வாசிக்கின்ற அந்த உதயணன் அவன் யாழ் மூலமாக யானையை மடக்குவாங்க. இப்போ நம்ம பாட்டு பாடி ராமராஜன் மாட்டை அடக்கிட்டாருன்னா சிரிக்கிறோம், முடியுங்கிறாங்க. அதான் பாரதி சொன்னார், காற்று விலங்கறியும் கைக்குழந்தை தானறியும் பாட்டின் இசையதனை பாம்பறியும் சொன்னா, பேச்சே இவ்வளவு இனிமையா இருந்தா பாட்டு எவ்வளவு இனிமையா இருக்கும், காட்சி எவ்வளவு இனிமையா இருக்கும். எல்லா இனிமைகளும் இந்த உலகத்தில் உண்டு. எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா. ஒரு தெருக்கோடியை கூட பார்க்காத ஆட்கள் இருக்கும். ஆனால் எல்லாவற்றையும் இன்பமாக கருதிய பாரதியைப் போல அனைத்தையும் இன்பமாக கருதுவோம். எல்லாவற்றையும் கண்டது கற்க பண்டிதராமன். சுண்டல் வாங்கி தின்ட்டு அந்த பேப்பரை படிச்சு பார்த்துட்டு அட ஒரு கவிதை நல்லா இருக்கே என்று சொன்னால் அந்த காட்டிலும் படிப்பும் இன்பமும் உலகத்தில் வேறில்லை. நன்றி, வணக்கம்.